Welcome to T square channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு லேஅவுட்டு தான். நல்லா ஒரு லக்ஸுரியான லேஅவுட்டு. எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி டிஸ்ட்ரிக்டில் துவாக்குடி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி என்ஹெச் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கனாக்கா just thousand two hundred square ஃபீட்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா பிளாட்ஸு அவைலபிள் இருக்குது. பெல் கம்பெனிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து கிலோ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ட்ராவல் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க பார்ப்போம். இதாங்க அந்த லேஅவுட்டு. ரோடெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா அகலமான ரோடு, மின்சார வசதி, பிளாட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எயிட் டபுள் ஒன் நைன் வரைக்கும் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு கேமரா சர்வேலன்ஸோட பிளாட்ஸ் இருக்குது. வாட்டர் டேங்க்கு, லேஅவுட்டுக்குன்னு தனி வாட்டர் டேங்க்கு, பூங்கா ஏரியா, சில்ட்ரன்ஸ் பார்க்கு, இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கனாக்கா பண்ணியிருக்காங்க. வீடுங்கள்லாம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியலாக நிறையா வீடுங்கள்லாம் இருக்குது. Twenty four hours water facilities ஃபுல்லாக நீட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா பண்ணுறாங்க. இது ரூட்டு, பிளாட்டுக்கு வர ரூட்டு ப்ளஸ் அதோட டிஸ்கிரிப்ஷன்ஸு.